சிவபெருமானுடைய அம்சமாகவும் சிவனாரிலிருந்து வெளிப்பட்டவராகவும் பைரவரை புராணங்கள் விவரிக்கின்றன. நாய் வாகனத்தோடு காட்சி தருகிற பைரவரை அனைத்து சிவாலயங்களிலும் நாம் தரிசிக்கலாம். எல்லா சிவாலயங்களையுமே பைரவர் சன்னதி இருக்கு. இவரை பெரும்பாலும் போகிற போகிற தரிசிச்சுட்டு வந்துடுறோம். அம்பாள் சன்னதியிலும் சிவபெருமானுடைய சன்னதியிலையும் மெய்யுருகி வேண்டிக்கிறத போல பைரவர் சன்னதியில வேண்டிக்கணும். பைரவரையும் மனதார பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் அறிவுறுத்துகிறார்கள். சமீப காலங்களில் பைரவ வழிபாடு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே வருது. நல்ல விஷயம்தான். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயரணுங்கிற ஆசை யாருக்கு தான் இல்லை? எதிர்ப்புகளை சமாளிக்கணும், எதிரிகளை வெல்லணும் அப்படிங்கிற ஆர்வமும் துடிப்பும் வேகமும் யாருக்கு தான் கிடையாது? இந்த அத்தனை விஷயங்களையும் நிவர்த்தி செய்து அருளக்கூடியவர் தான் பைரவர். பைரவருடைய வடிவங்கள் பல இருக்கு. இந்த வடிவங்களில் சொர்ணாகர்ஷண பைரவர் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான பைரவராக ஆச்சாரியார்களால் சொல்லப்படுது, பக்தர்களாலும் வணங்கப்பட்டுட்டு வருது. சொர்ணாகர்ஷண பைரவர் கருணையே உருவானவர். ஒரு நீதிமானை போல இருந்து நம் நல்லது கெட்டதுகளுக்கு தக்கபடி அருளை வழங்கக்கூடியவர். வழக்கு முதலான சிக்கல்களையும் வாழ்க்கையில் ஏற்படுகிற உறவு சிக்கல்களையும் சரி பண்ணி கொடுக்கிறவர். சக்தியை வழங்கி தருபவர். வழக்கில் வெற்றியை கொடுப்பவர். பைரவ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு. வளம் சேர்க்கிற பலம் தருகிற வழிபாடு. அதுலேயும் சொர்ணாகர்ஷண பைரவர் ரொம்ப விசேஷம். சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற திங்கட்கிழமையாக இருக்கட்டும், அல்லது பைரவரை வணங்குகிற தேய்பிறை அஷ்டமி திதியாக இருக்கட்டும், அல்லது ஞாயிற்றுக்கிழமை முதலான நாளாக இருக்கட்டும், இந்த நாட்களில் பைரவ வழிபாடு மகத்தான பலன்களை நமக்கு வாரித்தரும் என்பது ஐதீகம். பைரவரை மனசில் நல்லா நினச்சிக்கிட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு தயிர் சாதம் நைவேத்தியம் செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வழங்கலாம். அதே போல் கோயிலில் இருக்கிற பைரவருக்கு வடைமாலை சாத்தி நம் வேண்டுதலை சொல்லலாம். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஜ்ர பிரம்ஹாத்காய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற சொர்ணாகர்ஷண பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்து வழிபடுவோம். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஜர பிரம்ஹாத்காய தீமஹி தன்னோ ஸ்வர்ணகர்ஷ்ணா பைரவ பிரச்சோதயாத். அதே போல ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஆபத்துத்தாரணாய ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் அஜாமல பந்ததாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷனாய மகா பைரவாய நம. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் அப்படிங்கிற சொர்ணாகர்ஷண பைரவருடைய மூல மந்திரத்தை ஜெபித்து பைரவரை வழிபடுவதும் மிக உன்னத பலன்களை நமக்கு தரும். தயிர் சாதம் நைவேத்தியம் செய்வது, 4 பேருக்கு தயிர் சாத பொட்டலங்கள் வழங்குவது கடன் தொல்லையிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும். நம்முடைய இல்லத்தில் சுபிக்ஷம் குடியேறும். ஆகவே பைரவ வழிபாடு செய்வதும் சொர்ணாகர்ஷண பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்வதும் வாழ்வில் எண்ணற்ற பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தந்தருளும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள்.